இன்னைக்கு பாருங்க, குட்டி ஜப்பான்னு சொல்லக்கூடிய எங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பனியன் தொழில் ஃபேக்டரிகள் நிறைய இருக்கக்கூடிய நம்ம திருப்புமுனையை ஏற்படுத்தும் திருப்பூர் நாங்க வந்திருக்கிறோம். பாருங்க,
நம்ம டிராவல்ல இன்னைக்கு பார்க்கறது நீங்க திருப்பூர் தான் பார்க்க போறீங்க.
இன்னைக்கு பார்க்க போறீங்க.
திருப்பூர் ஃபுல்லாவே இன்னைக்கு பார்த்துடலாம். இப்போ நான் போயிட்டு இருக்கிறது Perumanallur road,
Perumanallur to Tiruppur, Tiruppur to Palladam அந்த ரோட்ல போயிட்டு இருக்கிறேங்க.
Palladam. இன்னைக்கு நான் பஸ் ஸ்டாண்டு எல்லாத்தையுமே பார்த்துருவோம் இந்த வீடியோவில்.
எல்லாம் பார்க்கலாம், எத்தனை கம்பெனிகள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டிராவலில் ஒரு சூப்பரான நகரத்தான் பார்க்க போகிறோங்க. ஒரு டவுன் வழியாக தான் போக போகிறோம். வாங்க அப்படியே கன்னியூவாக பாட்டு வாங்க. வீடியோவில் அந்த டவுனை ஃபுல்லாக உங்களுக்கு காட்டியிருக்கிறேங்க. என்னடா
பாண்டிய நகர் தாண்டி பூலுவட்டி
பூலுவட்டி பிரிவுக்கு பக்கமாக வந்தாச்சு. இப்போ
வந்தாச்சு.
கிட்டத்தட்ட ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு முதல்ல ஒரு 5 கிலோமீட்டர் வருமாண்ணா.
அவ்வளோ வராது,
பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு அதுக்கு
10 கிலோமீட்டர்
மொத்த டவுனோட சுற்றலாம் ஒரு 40 கிலோமீட்டர் வந்துருமாண்ணா.
வரும்.
பூலுவட்டி சிக்னல் லெஃப்டில் போனோம்னா வாய் வளையும் போகுது.
இந்த இடத்துக்கு பேர் போயம்பாளையங்க. திருப்பூர் போயம்பாளையம்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியும், 1996 வந்து முதல் முதல் கட்டடம் கட்டக்கூடிய இந்த இடத்துல வந்து ஒரே ஒரு கட்டடம் தான் பெரிய கட்டடம் இருந்தது. ஜெயவர்மான்னு போட்டிருக்குது பார்த்தீங்களா? இந்த கட்டடம் தான் முதல் முதல் உருவான கட்டடம் இந்த இடம் பாருங்க. அது இதெல்லாம் வந்து புதுசுங்க.
ஏன்
இந்த போர்டு போட்டிருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒரு கட்டடம் மட்டும்தான் பழைய கட்டடம். இது இந்த இடத்துல இந்த ஒன்று மட்டும்தான் இருந்தது.
இன்னைக்கு இதோட பிரான்ச் எத்தனை இருக்குன்னா,
இது கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பிரான்ச் இருக்குங்க.
இது வந்து ஜேவினா பனியன் கம்பெனியில் இதுவும் ஒன் ஆஃப் தானே ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம்,
மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டாங்க.
புது பஸ் ஸ்டாண்டு, திருப்பூர் புதிய பஸ் நிலையம் வந்தாச்சு.
இந்நேரத்துலேயே டிராஃபிக் ஆகி போச்சு ரோடு.
ஆமாம்,
எங்களோட ட்ராவல் இப்படியே தான் டெய்லியும் ஒரு வாரம் சுற்றிட்டு இருப்போம்.
இன்னைக்கு வந்து
2-3 வீடியோவுக்கு முந்தைய அவுட்டரில் சுற்றி காட்டணும் திருப்பூரை.
இப்போ ஃபுல் சிட்டிக்குள்ளேயே வந்துட்டோம்.
இந்த வீடியோ நடு டவுனில் பார்க்குறோம்.
டவுனுக்குள்ளேயே வந்துட்டோம்.
இந்நேரத்துலேயே எத்தனை பரபரப்பாக இருக்காங்க பார்த்தீங்களா? உழைப்புக்கு பேர் போனீங்க திருப்பூர் மக்கள். மணி பார்த்தீங்கன்னா ஒரு 6:45 ரேஞ்சு தான் ஆயிருக்குது. பஸ் ஸ்டாண்டு ஏகப்பட்ட செலவு பண்ணி கட்டி இருக்கிறாங்க ஜம்மனு. இந்த ரேம்ப்லாம் அப்படியே மேலே ஏறி அதில் இறங்கிற மாதிரி எஸ்கலேட்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒன்றும் ஓப்பன் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டாங்க ஒன்றும் ஜம்மனே இருக்கு. நெசவாளர் காலனி.
நெசவாளர் காலனி. இந்த இங்கே வந்தீங்கன்னா பனியன் பீஸுகள்லாம் வாங்கிக்கலாம்.
பனியன் வாங்குறது
நிறையா ஹோல்சேல் ரேட்டில் வந்து இங்கே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுபோக கொஞ்சம் உள்ளே போனோம்னா சிவன் தேட்டர் இருக்குது. நல்ல நல்ல படங்கள் போடுறாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டோம்னா சாந்தி தேட்டர் வந்துரு.
திருப்பூருக்கு பொழுதுபோக்குன்னு பார்த்தா சினிமா தேட்டர் தாங்க.
சினிமா தேட்டர் தான்
அது காலையிலேருந்து பொழுது வரைக்கும் வேலை செய்கிறாங்க. அப்புறம் வந்து ஏதோ ஒரு சின்ன மாதிரி அந்த டைம் பாஸ்க்கு அந்த முனைக்கு வந்து சினிமாவுக்கு பார்க்குறதா. வேற பொழுதுபோக்கு பார்க்கு இந்த மாதிரிலாம் திருப்பூருக்குள்ள எதுவுமே இல்லைங்க.
சாந்தி தேட்டர். இதெல்லாம் மறக்க முடியாத நிகழ்வுங்க எங்களுக்கு. அன்னைக்கு வந்து எங்களுக்கு ஒரு இதுன்னா இதுதான் சாந்தி தேட்டர்.
பூரா கம்பெனி ஆகி போச்சு.
இன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப இது
திருப்பூர் வேலைக்கு வந்தவங்க அத்தனை பேருக்குமே சாந்தி தேட்டர் தெரியும். எப்படி ஒரு சோமாச்சும் பார்த்துருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அது பூரா கம்பெனியாக போச்சு. தியேட்டர் ஓட்டம் இல்லாதனால நிறுத்திட்டு அதை கம்பெனி வச்சுட்டாங்க, பனியன் கம்பெனி வச்சுட்டாங்க.
கம்பெனி வச்சிட்டான்.
இப்போ நம்ம கரெக்டாக எந்த இடத்துல இருக்கோம்னா
புஷ்பா தேட்டருக்கு பக்கமாக வந்துட்டேங்க. புஷ்பா தேட்டர் வந்துட்டோம்.
இந்த இடத்துல ரைட்டில் வர்றது அவனாசிலிருந்து வந்து ஜாயிண்ட் ஆகக்கூடிய ரோடு. இதில் நம்ம ரைட்டில் போனோம்னா அவனாசி போய்க்கலாம், லெஃப்டில் போனோம்னா பொள்ளாச்சி, பல்லடம்,
போல்
அது பூரா ரயில்வே ஸ்டேஷன் வழியே போகுது.
இதெல்லாம் வந்து மெயினாக நடங்குது ரயில்வே ஸ்டேஷன்.
வெளியூர் மக்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வருவீங்க ட்ரெயினில் வந்தீங்கன்னா.
ஆமாம்,
இதுக்குள்ளே தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. வெளியூர்காரர் பார்த்துருந்தீங்கன்னா திருப்பூர் வந்தீங்கன்னா இங்கே ட்ரெயினில் வரும்போது இந்த இடத்துல தான் வந்து சேருவீங்க நீங்கள். இந்த இடத்துல இருந்து இப்போ நான் வந்த வழியில் போனோம்னா புது பஸ் ஸ்டாண்டு, இந்த வழியாக போனோம்னா பழைய பஸ் ஸ்டாண்டு.
பழைய பஸ் ஸ்டாண்ட்.
மொத்தம் 3 பஸ் ஸ்டாண்டு இருக்குது. கோயில் வழியில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
அதாவது வந்து திருப்பூருக்கே முதல் முதல் வந்து கட்டப்பட்ட பாலமுங்க இது. ரயில்வே பாலம் முதல் முதல் கட்டுனதுங்க இது.
ஆமாம், என்னமோ ஊருப்பட்ட பெருமை இருக்குது.
இதுதான் முதல் முதல். நொய்யலாத்துல வந்துங்க, நொய்யலாத்துக்கு குறுக்க பாலம் கட்டுனது. அதாவது 95 96 அந்த ரேஞ்சில் இருக்கும்.
இது வந்து டவுன் ஹால்
காதர்பேட்டை.
காதர்பேட்டை.
காதர்பேட்டை அதாவது பனியன், டோட்டல் பனியனும் இங்கே வாங்கலாம். இந்த நைஜீரியன்காரருங்க, வெளிநாட்டுக்காரர்லாம் இங்கே வந்து நிறைய வாங்கி ஒரு சில வாங்கிட்டு போய் வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நொறுங்க பூரா நைஜீரியக்காரன் நொறுங்க.
அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புனித நதியாக பேசப்பட்ட நொய்யலாறு. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நொய்யலாறு
இப்போ வறண்டு கிடக்குது பார்த்தீங்களா? நடு டவுனுக்குள்ள போகுதுங்க திருப்பூருக்குள்ள. மற்ற ஊர்லலாம் கூட எப்படி ஒரு அவுட்டருக்கே போயிரு மார்க் இருந்துச்சுன்னா, நடு டவுனுக்குள்ள திருப்பூருக்குள்ள போகுது நொய்யலாறு. ஆனால் அது கெடுத்து குப்பமாடா போச்சு.
ஆமாம், அது ஒன்றுக்கு இல்லாத பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நாம் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாக வந்துட்டோம். இது பூரா இதுதானே டவுன் ஹால். அதாவது வந்து சென்னை சில்க்ஸு, இந்த மாதிரி துணிக்கடை, நகைக்கடை, இது ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்குங்க. பூ மார்க்கெட்டு,
வீரராக பெருமாள் கோயில் அங்காலேயே அங்கால ஒரு ஈஸ்வரன் கோயில், சூப்பரான கோயில் இருக்கும்.
அந்த ஈஸ்வரர் கோயில்.
அது ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவில் காட்டுறேன்.
இந்த பாலமெல்லாம் இப்போ கட்டியிருக்காங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டு போகிறோம்னா கீழே பாலத்துக்கு கீழே இறங்கணும். நம்ம பாலத்துக்கு மேலே போகிறோம் பொள்ளாச்சி ரோடு,
இது வந்து Pollachi road, Palladam road.
Palladam road.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் பழைய பஸ் ஸ்டாண்டு நுழைவாய்க்கு மேலே பாலத்தில் போயிட்டு இருக்கிறோம். இதுதான் பழைய பேருந்து
பேர் தான் பழைய பேருந்து நிலையம். ஆனால் புதுசாக கட்டியிருக்காங்க.
கட்டிக்கிறார்.
முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம். இதெல்லாம் ஜம்முன்னு ஏர்போர்ட் மாதிரி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இதில் டாலர் விளையாடுது, ஜம்முன்னு கட்டி போட்டாங்க. இதுதான் நாடு டவுன். இன்னைக்கு திருப்பூர் வீடியோவில் ஃபுல் டவுனையும் பார்த்துட்டீங்க. அது வந்து தாராபுரம் போகிறோம்.
தாராபுரம் ரோடு.
பஸ் ஸ்டாண்டை தாண்டி இந்த பாலம் தான் கட்டினாங்க, புதுசாக தான் கட்டியிருக்காங்க. என்ன கட்டி ஒரு 5-6 வருஷத்துக்குள்ளே தான் இருக்குது. 4 வருஷம் 5 வருஷத்துக்குள்ளே தான் இருக்குது பாலம் கட்டி. உழவர் சந்தை
உழவர் சந்தை. அதாவது பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது இல்லைங்க பெருசாக, அது என்ன மார்க்கெட்டுன்னு தெரியலைங்க. அது மாதிரி அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டத்து வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 30-35 கிலோமீட்டர் சுத்தளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து இதுதான் அந்த மார்க்கெட். இந்த தென்னம்பாளையம் மார்க்கெட்டு தான் பெரிய மார்க்கெட்டு திருப்பூருக்கு. எங்களுக்கு எல்லா ஊர்களுக்குமே கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் சுத்தளவுக்கு வரக்கூடிய காய்கறிகள் அனைத்தும் வந்து இங்கே வந்து தான் விநியோகமாகி வெளியில் மார்க்கெட்டிலிருந்து கடைக்கு போகுது. இந்த ஊருக்கு பேர் தான் தென்னம்பாளையம். இதான் மார்க்கெட் உள்ள பாருங்க,
உள்ள மார்க்கெட், பெரிய மார்க்கெட்டாக இருக்குது.
பெரிய மார்க்கெட்.
இதை நம்பியும் பல பேர் பொழைக்கிறாங்க. இல்லை வெளியூர்காரெல்லாம் நொறுங்க வந்து இங்கே வந்து வெங்காயத்துக்கு போய் ஒட்டன்சத்திரம் போய் வாங்கிட்டு வந்து இங்கே போட்டு விற்கிறவங்களும் இருக்கிறாங்க.
பொழைக்கிறாங்க ஏகப்பட்ட
அந்தியூர் போய் பருப்பு கிருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. திருப்பூர் வந்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் பொழைச்சிக்கலாம், ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணி பொழைச்சிக்கலாம்.
பொழைச்சிக்கலாம் பொழைச்சிக்கலாம்.
ஆனால் உழைக்கணும், உழைக்கிறவங்கள கைவிடாது.
முழுக்க
இதுதானுங்க எங்களுக்கெல்லாம். அதாவது வந்து திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து திருப்பூருக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸு, மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம், கோர்ட்டு
இது இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முந்தைய கட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
எல்லாம் இங்கே தான் இருக்குங்க.
எங்களுக்கு கோயம்புத்தூரோட ஒன்றா இருந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் தனியாக பிரித்து வந்து அப்புறம் போய் கட்டியிருக்காங்க. எல்லாம் இந்த லைனில் கோர்ட்டு, அந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அது கோர்ட்டு, முன்னாண்டா கலெக்டர் ஆஃபீஸு.
கோர்ட்டும் இங்கே தான் இருக்குது.
எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கலெக்டர் சோழின்னா இங்கே தான் வரணும்.
எல்லாத்துக்குமே இங்கே தான் வரும்.
திருப்பூர் மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க.
இங்கே தெரிஞ்சுக்கங்க,
இது வந்து அந்த பல்லடம் ரோட்டில் இருக்குது. நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பல்லடம் போகிற ரோட்டு கொஞ்சம் தூரம் வந்தோம்னா மார்க்கெட்டெல்லாம் தாண்டி அடுத்தது கலெக்டர் ஆஃபீஸ்.
கலெக்டர் ஆஃபீஸ் வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் இருக்குதுன்னு வைங்களேன் கலெக்டர் ஆஃபீஸு.
திருப்பூரில் ஹுண்டாய் ஷோரூம் இது. நாம் வந்து புது கார் நினச்சி வாங்குறோம். பாருங்க, பூரா காரும் வெயில தான் நிற்கிது. நம்மளுக்கு டெலிவரி கொடுக்குற அன்னைக்கு எடுத்து ஒரு சர்வீஸ் பண்ணி நீட்டாக கையில் கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் வெயில தான் நிற்கும். நாம தான் வாங்கிட்டு போய் பாதுகாப்பாக நிறுத்திக்குவோம். எல்லாம் மொத்த காட்டுக்குள்ள எத்தனை ஒரு 1000 கார்
இருக்கு இருக்கு இருக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு திருப்பூருக்கு இடையில இந்த ஊர் பார்த்தீங்கன்னா முதல்லலாம் வந்து ஊர்பட்ட டையிங் இருந்தது. அதாவது வந்து பனியன் இதுக்கு வந்துங்க டையிங் வந்து அளவில்லாத டையிங் இருந்தது, இன்னுமே இருக்குது. முறைப்படி வந்து கவர்மெண்ட்டில் ஆர்டர் வாங்கி டையிங்கு வச்சு நடத்துகிறவங்க நடத்துகிறாங்க. சொல்யூஷன் தொட்டி கட்டி அது சுத்தகரிப்பு பண்ணி நிறைய இன்னும் பண்ணுறாங்க. அதுவோ வெளியில் நிறைய பண்டி வருது. ஆனால் முதல்லலாம் வந்து ஏகப்பட்ட இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பூராமே டையிங்கே தான் இருந்தது.
டையிங்னா சாயப்பட்டுறேன்.
சாயப்பட்டறை,
பனியனுக்கு வந்து சாயம் கட்டுறது.
சாயம் கட்டுற பட்டறை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப அதிகம்
இந்த இடத்துல தான் ஜெய்பாபா ஸ்கூல் இருக்குது.
இங்கே.
ஜெய்பாபா இதுதானே ஜெய்பாபா இல்லை, இந்த ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஸ்கூல்.
ஆமாங்க, இதில் உள்ள ஸ்கூல்.
வேற எந்த ஊர்லேயும் இல்லைங்க இந்த அளவுக்கு பெரிய ஸ்கூலு.
ஆமாம்,
திருப்பூர் முன்னேறதுக்கு அதுவும் ஒரு காரணம்.
காரணம் இது வந்து டையிங் தாங்க.
இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே துணி சாயம் போடுறதுக்கு உண்டான தளவப்படுறது.
பூராமே சாயம் போடுறதுக்கு உண்டான சலவைப்பட்டறை.
இது பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு பக்கமாக வந்துடும். இது பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்க, பஞ்ச நூலாக்கி நூலை துணியாக்கி துணியை உடையாக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த மாதிரி இந்த திருப்பூருக்குள்ளேயே வந்து எல்லாத்தையுமே முடிச்சிருவோம். பஞ்சை மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா சரி, அது துணியாக்கி ஆடையாக்கி உங்கள் உடம்புக்கு போட்டு அழகும் பார்த்துடலாம்.
எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 70% மக்கள் வெளியூர் மக்கள் தான் இருக்கிறாங்க. வந்தாங்க, நல்ல முறையாக வேலை வெட்டி செஞ்சாங்க, டெவலப் ஆனாங்க. இன்னைக்கு வந்து ஆக்கிரமிப்பு, இந்திக்காரர் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்குது.
அதிகம் அதிகம்
என்ன காரணம்னா நம்ம வந்து வேலை செய்யறதுக்கு முறை
முடை சளிச்சு போச்சு, அவ்வளோதான்.
எடுத்த எடுப்புலயே ஓனர் ஆகணும்னு பாக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், முடியாது.
அது முடியாது. ஒரு 10 வருஷத்துக்கு பாடுபடணும். அதுல இருக்கிற தொழில் நேக்கெல்லாம் தெரிஞ்சுட்டு அப்புறம் ஒரு தொழில் பண்ணோம்னா ஜெயிச்சு வந்துடலாம்.
பாடுபடும் அப்புறம்
நம்ம வந்த உடனே நான் முதலாளி ஆகணும் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்தோம்னா அப்புறம் ஜெயிக்க முடியாது. அது எல்லா நுட்பத்தையும் தெரிஞ்சுட்டு ஒரு தொழில் செஞ்சோம்னா செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
அப்படித்தான் திருப்பூர்ல எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்தையும் அடிப்படை பீஸ் ஹெல்ப்பர்ல இருந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்தாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் முடிச்சு பல்லடத்துக்கு பக்கமாக வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீ அப்படியே ஆப்போசிட்டாக மாறு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நீ அப்படியே விவசாய பூமிக்கு உள்ள நுழையறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். சரிங்க, பாருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக எல்லாமே பேசிட்டு
இன்னைக்கு நானும் செந்திலண்ணும் தான் கமெண்ட்ரி கொடுத்தாங்க.
எல்லாம்
அவர் முடிவு பண்ணி காட்டு, நம்ம முடியும் கூட நான் காட்டுறேன். நானும் இவரும் தான் இன்னைக்கு திருப்பூர் கமெண்ட்ரி கொடுத்துட்டு வந்தாங்க.
கொடுத்து வந்தாங்க. அரபாடி லாரியில ஆணி அடிச்ச மாதிரி எங்க ஆள் ஒருத்தர் வேற அப்படியே கம்பீரமா உட்காந்துட்டே வர்றாரு. எதுக்குன்னு தெரியல,
என்னாண்ட ஒரு ஆள் உட்காந்துட்டு வந்தா அப்படி ஒரு பேச்சு பேசலை.
பேசவே மாட்டேங்கிறாரு.
சரிங்க, நீ இன்னும் திருப்பூர் ஒரு வீடியோவிலெல்லாம் உங்களுக்கு காட்ட முடியாது. ஒரு 10-20 வீடியோ போடணும், அவ்வளோ பெரிய டவுனுங்க.
காட்ட முடியாது.
அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.